இந்த மாதிரி நான் வந்து லயோலா காலேஜ் பண்றேன். எனக்கு வந்து நான் ஹிந்து, படிக்கிறது கிறிஸ்டின் காலேஜ். ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய முஸ்லிம்ஸ் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பட் வந்து நாங்க கோயில்ல போகும்போது எங்க கோயிலுக்கு வந்து நாங்கெல்லாம் போறோம், அவங்க கோயிலுக்கு வந்து போவோம், நாங்களும் போவோம் போகும்போது. பட் ஆனா எங்க கோயிலுக்கு வந்து அவங்க வர்றதில்லை. கேட்டா வந்து எங்க போதகர்லாம் அது மாதிரிலாம் சொல்லி தரல, அதனால வரக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க? அதாவது வந்து நட்புல வந்து அதெல்லாம் பாக்குறது இல்ல. பட் ஆனா அவங்க மட்டும் அது மாதிரி சொல்லும்போது ஒரு மனுஷன் ஒரு கஷ்டமா இருக்கு. அதாவது உங்ககிட்ட கேட்கலாம் சொல்றதை கேட்டது.
தம்பி வந்து கொஞ்சம் லேட்டா வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஐயா வந்து அந்த கேள்விதான் முதல்ல கேட்டாங்க. இந்த கேள்வி இல்ல, அதாவது எடுத்த எடுப்புல என்ன செஞ்சாங்க, அந்த பூஜை செய்து கொடுக்கிற வாழைப்பழத்துல கேட்டாங்களே, அதுக்கு உரிய அப்ப வந்துட்டீங்களா நீங்க? வரல, அதான் வரல. இருந்தாலும் அதுக்காக வேண்டி உங்களுக்கு சொல்லாம இருக்க முடியாது இல்லையா? அதாவது அவர் என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, முஸ்லிம் நண்பர்கள் இவரோட இருக்கிறாங்க, அவங்களோட சேர்ந்துக்கிட்டு இவர் முஸ்லீம் பள்ளிவாசலுக்கெல்லாம் இவர் போயிருக்கிறாரு, அவங்களும் வந்துகிட்டு கோயிலுக்கு கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாங்க. இவங்க சொல்லக்கூடிய கோயிலுக்கு கூப்பிட்டா அவங்க வரமாட்டேங்கிறாங்க. இது ஒரு மனசுக்கு எங்களுக்கு சங்கடமா இருக்குது. அதான் கேள்வி. சங்கடப்பட வேண்டிய தேவையே கிடையாது. ஏன்னு கேட்டா, ஒரு பகுத்தறிவு ரீதியாக அறிவு ரீதியாக சிந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. அவர் ஏன் வரமாட்டேங்கிறாருங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கும்ல. ஏன் வரமாட்டேங்கிறாருன்னு கேட்டா, நீங்க ஒரு இதை கடவுள்னு நீங்க சொல்றீங்க, அது கடவுளா இல்லைன்னு அவர் நினைக்கிறார். ஏன் அப்படி நினைக்கிறாருன்னு கேட்டா, அதை நீங்க தான் செஞ்சீங்க. கடவுள்னு நீங்க சொல்றீங்களே, அது யாரோ நம்மள மாதிரி ஒரு மனிதர் அதை வந்து கடவுள்னு சொன்னாரா, அது நிஜமா கடவுளா? கடவுள்னு நம்ம யார நினைச்சுக்கிட்டு ஒரு வழிபடுறோமோ அது ஒரு மனிதரால் தான் செதுக்கப்பட்டுச்சு. நீண்ட நெடுங்காலமா கீழே போட்டு அது கொஞ்சம் கொஞ்சமா செதுக்கி வருஷ கணக்காகி அதுக்கப்புறம் தான் அதை கடவுள்னு சொல்லி உங்கள்ட்ட கொண்டாந்து ஒருத்தர் காட்டுறாரு. அப்போ அவர் என்ன நினைக்கிறாருன்னா, என்னடா இது மனுஷன் நம்மள மாதிரி ஒரு மனிதன் நம்மளை விட மோசமானவன் கூட செஞ்சிருக்கலாம், செஞ்சவன் தண்ணி அடிச்சவனா கூட இருக்கலாம், இந்த செதுக்குனவன். இன்னும் நம்மள மாதிரி ஒரு மனுஷன் போய் செஞ்சு வச்சுக்கிட்ட போய் நம்ம பகுத்தறிவு இருக்கு, சிந்திக்கிறது இருக்கு, இந்த 5 புலனும் தலையில இருக்குது, தலையில 5 புலனும் சேர்ந்தாப்புல இருக்குது, ஆறு புலனும் தலையில இருக்குன்னு கூட சொல்லலாம். 5 புலனும் பகுத்தறிவும் சேர்ந்து இருக்கிற ஒரே இடம் வந்து தலை தான். பாக்குறது, பாக்குற அறிவு தலையில தான் இருக்குது, கேட்கிற அறிவு அதுவும் தலையில தான் இருக்குது, முகர்ந்து பார்க்கிற அறிவுன்னு சொல்றோமே அதுவும் தலையில தான் இருக்குது, சுவைத்து பார்க்கிற அறிவுன்னு சொல்றோமே அதுவும் தலையில தான் இருக்குது, தொட்டு அறிகிறது மட்டும்தான் உடம்பு பூரா இருக்கு, அதுல தலையிலையும் இருக்குது, பகுத்தறிவுங்கிறது மூளை அங்கதான் இருக்குது. அப்ப சுவை ஒளி ஊர் ஓசை நாற்றம்னு சொல்லக்கூடிய 5 புலன்கள் இருக்கக்கூடிய இந்த தலையை கொண்டு போய் நம்ம செஞ்ச ஒரு பொருளுக்கு முன்னாடி கொண்டே கீழே கொண்டே வைக்க சொல்றாங்களே, இது எப்படி சரியா வரும்னு சொல்லி அவர் மறுக்கிறார். நீங்க சிந்திச்சு பார்க்கணும். ஏன் நீங்க வந்து அவர் சொல்லக்கூடிய கொள்கை நீங்க சொல்லக்கூடிய கொள்கை ரெண்டையும் கம்பேர் பண்ணி பாருங்களேன், எது சரின்னு சொல்லுங்க, இது சரிங்கிறத வந்து நீ நிரூபிச்சு அவர்கிட்ட காட்டுங்க, அவர் அதுக்கு வருவார்.
அவர் சொல்லக்கூடிய கொள்கை சரியானதா இருக்கையில நீங்க வந்து அதுக்கு கூப்பிடுறது தப்பு தானே. அவர் ஒரு கடவுளுங்கிறாரு, அந்த கடவுளுக்குரிய எல்லா இலக்கணத்தையும் சொல்றாரு. பொண்டாட்டி இல்லைங்கிறாரு, பிள்ளை இல்லைங்கிறாரு, கடவுளுக்கு அவருக்கு எந்த தேவையும் இல்லைங்கிறாரு. கடவுள் வந்து ஒரு கடவுள் இன்னொரு கடவுள் பொண்டாட்டி தூக்கிட்டு போனாருங்கிற மாதிரி கதையெல்லாம் இல்லைங்கிறாரு. அப்ப இதையெல்லாம் சொல்லும்போது நீங்க என்ன பண்றீங்கன்னா, இல்ல நீ இதையும் செய்யத்தாமானு, இது சரி இல்லைங்க. நட்பு என்பதற்காக உதாரணமா நான் வந்து ஒரு மனிதன், நான் ஒரு டீ கடை வச்சிருக்கிறேன். இவர் வந்து சாராய கடை நடத்துறாரு. நாங்க ரெண்டு பேரும் நண்பர்கள். இவர் வந்து என் கடையில வந்து டீ குடிச்சதுனால நான் அவர் கடையில போய் நான் அவர் வைக்கிறத நான் குடிக்கிறேன்னு சொல்லலாமா? வித்தியாசம் இருக்குது. ரெண்டு பேரும் கடை தான் வச்சிருக்கிறோம், நட்பு தனி. இந்தாப்பா நான் குடிக்கிற சாமானம் எல்லாரும் குடிக்கிறது, நீ விற்கிற சாமானம் வந்து எல்லாரும் பயன்படுத்த முடியாது, அதனால மாட்டேன்னு சொன்னா இதுக்காக வேண்டி ஏன் சங்கடப்படணும்? ஒரு காரணத்தையும் சொல்றாரு, ஏப்பா டீ வந்து எல்லாரும் குடிக்கலாம், நீ இதை போட்டு விற்கிறியே தேவையான்னு கூட உன்னை விமர்சிப்பாரு. அதை நம்ம படிப்படியா மாத்திக்கிறத நினைக்கணுமே தவிர ஒரு நட்பு என்பதற்காக வேண்டி ஒரு செய்யற தவறுக்கெல்லாம் சேர்த்து உடந்தையா போறதுக்கு பேர் நட்புன்னு சொல்ல முடியுமா? அது ஒண்ணு. நான் ஏற்கனவே சகோதரர் ஐயா கேட்கும்போது கூட சொன்னேன், இஸ்லாங்கிறது ஒரு முக்கியமான அம்சம் என்ன தெரியுமா? அட்ஜஸ்ட்மெண்ட் கிடையாது இஸ்லாத்துல, வளைஞ்சே கொடுக்கறது இல்ல. இஸ்லாம்ங்கிற ஒரு கொள்கையை சொன்னா அதுல உறுதியா இருக்கணும். எந்த ஒண்ணுலையும் உறுதி மனுஷனுக்கு முக்கியம். மனிதனுக்குரிய தனித்தன்மை அதானங்க, உறுதி தானங்க. நிலை இல்லாம இருக்கிறத குரங்குகள் சொல்றான். உதாரணமா கிளைக்கு கிளைதாவுங்கிறது குரங்குடைய தன்மை. மனம் ஒரு குரங்குங்கிறான். அந்த மனம் ஒரு குரங்காவெல்லாம் இருக்கக்கூடாது. மனுஷ மனம் வந்து மனுஷனா தான் இருக்கணும். இவன் மனுஷ மனத்தை குரங்குங்கிறான். ஏன் குரங்குங்கிறான்? இதுக்கும் சரிங்கிறான், அதுவும் சரிங்கிறான், முரண்பாடுகளை எல்லாம் சரிங்கிறாங்க. நமக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கு. என்ன ஆச்சரியமா இருக்கு? ஒரே ஒரு கடவுள் தான் இருக்க முடியும், அதுவும் சரிதான். இல்ல இல்ல மூணு இருக்க முடியும், அதுவும் சரிதாங்கிறான். அது எப்படி ரெண்டும் சரி? இது சரின்னு ஒத்துக்கொண்டால் அது சரியில்லை. இவர் ஆணு சரிதாங்க, இல்ல பெண்ணுதான், சரிதான் சரிதான். இது என்ன, இது நான் என்ன எங்க கூட என்ன வைக்கிறது? இவர் ஆணுன்னு ஒத்துக்கிட்டா பெண் இல்லைன்னு சொல்லுங்க, பெண்ணுன்னு ஒத்துக்கிட்டா ஆண் இல்லைன்னு சொல்லுங்க. ரெண்டு நேர் முரணா இல்லையா? ஒரு கடவுள் தான் மொத்த உலகத்துக்கு, அது ஒரு சித்தாந்தம். நிறைய கடவுள்கள் இருக்கலாம் என்பது ஒரு சித்தாந்தம். அது என்ன சித்தாந்தம்? இது அதை மறுக்குது, அது இதை மறுக்குது. இந்த சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டால் அது மறுக்கப்படுது, அதை ஏற்றுக்கொண்டால் இது மறுக்கப்படுது. ரெண்டு முரண்பாடுன்னு தெரிஞ்சுக்கிட்ட நம்ம ஆளுக்கு சிலர் என்ன சொல்றாங்க, அதுவும் சரி இதுவும் சரிங்க. இது எப்படிங்க அதுவும் சரி இதுவும் சரிங்க முடியும்? 4 3 7, 4 3 8 ரெண்டும் சரியா? ஒருத்தன் 4 3 7ங்கிறான், இன்னொருத்தன் 4 3 8ங்கிறான். கரெக்ட் கரெக்ட், ரெண்டு பேரும் சொல்றது கரெக்ட் தான். இது வந்து சரியான்னு சிந்திச்சு பாருங்க. அது மாதிரி உள்ளதா இது.
இப்போ நீங்க வந்து டீ கடை சாராய கடை சொன்னீங்க. இப்போ உங்களுக்கு இதை வச்சு டீ கடை சொல்றீங்க. இப்போ நான் வந்து எங்க டீ கடை சொல்லலாம் இல்லைங்க, அது இது சொல்லுங்க விளக்குங்க.
ரைட்டு. அவர் என்ன சொல்றாருன்னா, டீ கடை சாராய கடை ஊமையை சொன்ன உடனே நீ மாத்தி வச்சுக்கலாமேங்கிறாரு. நாங்க சொல்றது டீ கடையாவும் உங்க சாராய கடை இருக்க முடியாதுங்கிறாரு. அது நல்லதுதான். எது டீ கடை எது சாராய கடைங்கிறது எப்படி தீர்மானிக்கணும்னா அதனுடைய விளைவுகளால் தான் தீர்மானிக்கணும். ஓகே, அது நல்லதுதான். அது அப்படித்தான் நான் குருட்டாம்போக்குலையும் நினைச்சிடக்கூடாது, இதுதான் டீ கடை, இதுதான் சாராய கடை நினைக்க கூடாது. அவர் கேட்கிறபடி சிந்திச்சுதான் என்ன செய்யணும், எடுத்துக்கணும். எது டீ கடைக்கு ஒத்துக்கலாம், எது நான் சாராய கடை உங்களை புண்படுத்த சொல்லல, இது ஒரு உதாரணத்துக்காக தான். அப்ப விளைவுகளை பார்க்கிறோம். இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்வதன் மூலமாக ஒரு மனிதன் இன்னொரு மனுஷனை ஏமாத்த முடியல. அல்லாஹ் ஒரு கடவுளை ஏத்துக்கிறதுனால புரோகிதர் அங்க வரமாட்டாரு, புரோக்கர் வரமாட்டாரு, உண்டியல்ல காசு போடுன்னு சொல்ல மாட்டாரு, தேங்காய் பூ பழம் அதெல்லாம் வாங்கிட்டு வான்னு சொல்ல மாட்டாரு, நான் தான் கடவுளுக்கு நெருக்கமானவர் எங்கால வந்து உழுவுன்னு ஒருத்தர் வந்து உரிமை கொண்டாட மாட்டாரு. அங்க ஏத்துக்கிறதுனால என்னவாக, இதுல கொண்டே காணிக்கையை போடு, எனக்கு கொண்டா தட்சணையை கொடு, அந்த மாதிரி தேங்காய் பழம் பூ எல்லாம் வாங்கிட்டு வா, இதெல்லாம் செஞ்சுட்டு போன்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரி இவரு சொல்றாரு, நேரவே நீ கடவுள்கிட்ட கேளுங்கிறாரு. அவர் சொல்றாரு, நேரெல்லாம் கேட்கக்கூடாது, அங்க ஒருத்தர் இருப்பாரு, அவர்கிட்ட சொல்லி அவர் தான் கேட்டு தருவாரு. இதான் நினைக்கிறோம். அங்க போனோம்னா நீங்களே நேரா போய் நீங்களே மணி அடிச்சு நீங்களே மந்திரம் ஊதி நீங்களே கேட்டு வந்துட முடியுமா? முடியாது. அங்க போய் என்ன சொல்றாரு, நீ வரலாம், அங்க ஒரு ஆள் வச்சிருக்கு, ஒரு ஏஜென்ட் இருப்பார், அவர்கிட்ட வந்து நீ சொல்லி போடணும், அவரு மணி அடிச்சு அவர் கடவுள்கிட்ட பேசி உனக்கு தேவையில் வாங்கி தருவாருங்கிறாரு. இவர் என்ன சொல்றாரு, நீ எப்ப ஏஜென்ட் எதுக்குப்பா, நீனே வா, அல்லாவே எனக்கு குழந்தைய கொடுன்னு கேளு, அல்லா தருவாருன்னு சொல்றாரு. அப்ப இதுல வச்சுக்கிட்டு ஒரு ஆள் பிழப்பு நடத்துறாரு, இதுல வச்சுக்கிட்டு ஒரு ஆள் பிழப்பு நடத்த முடியல. இது ரெண்டுல எது சரின்னு நம்ம என்ன செய்யணும், சிந்திச்சு பார்க்கணும். இப்படி பல வகை இருக்கா இல்லையா? உனக்கு இடைத்தரகர் தேவைப்படுது, உனக்கு இடைத்தரகர் தேவையில்லை. உன்னை வச்சுக்கிட்டு மக்களை ஏமாத்த முடியுது, இன்னொன்னு வச்சுக்கிட்டு ஏமாத்த முடியல. உன்னை என்ன செய்யுதுன்னா நாமளே உருவாக்கி கொண்டது நல்லா தெரியுது. இதுல இன்னொரு வேடிக்கை எல்லாம் பார்க்கணும். இந்த கடவுள்னு நம்ம சொல்லக்கூடிய உங்களுடைய வரலாறை அந்த மக்களே சொல்றாங்க. அதான் நமக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. கடவுள்னு ஒரு பக்கத்துல சொல்லிக்கிறாங்க, கடவுள்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொல்ற வரலாறு என்னன்னு பார்த்தா, கடவுளுக்கு மனைவி இருந்திருக்காங்க, கடவுள் மனைவியே இன்னொரு கடவுளுக்கு கூட்டிட்டு போயிட்டாரு சொல்றாங்கன்றேன், இல்ல மிகப்படுத்தி சொல்லல, இருக்கிற கதையில உள்ளது சொல்றேன். அதுல அவங்களுக்குள்ள சண்டையெல்லாம் நடக்குது, கடவுளுக்கு மத்தியில் யுத்தம்லாம் நடக்குது. ஒரு கடவுளுக்கு அடிபட்டு செத்து போயிடுறாரு, ஒரு கடவுள் ஜெயிக்கிறாருலாம் வரும்பொழுது இது என்னடா இது கடவுள்னு சொல்லிட்டு நம்மளை போட்டு ஏமாத்துறாங்கிற மாதிரி அதுல தோணுது. இதுல வந்து அல்லாவுக்கு கொண்டாட்டியும் இல்ல, யாரும் தூக்கிட்டு போகவும் இல்ல, அல்லாஹ் வந்து வேற ஆள் கொண்டாட்டியும் தூக்கிட்டு வரவும் இல்ல. இப்படி எல்லாம் இருக்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு இதா இருக்குது. இப்படி நிறைய அம்சங்களை நீங்க சிந்திச்சு பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டுக்கும் மத்தியில மலைக்கும் மடுவுக்கும் மத்தியில உள்ள வித்தியாசம் இருக்கு. அது மாதிரி இந்த கடவுள் என்ன சொல்றாருன்னு கேட்டா, உலகத்தில் உள்ள தமிழ, மலையாளி, தலித்து, செட்டியார், முதலியார், இங்கிலீஷ்காரன், பிரிட்டிஷ்காரன் எல்லாரும் ஒரே தாய் தந்தைக்கு பிறந்தவங்க தான் அப்படிங்கிற அந்த கடவுள். அந்த கடவுள் என்ன சொல்றாருன்னு கேட்டா, நெத்தியில இருந்து வந்தது இந்த இவ்வளவு பேரு, இவ்வளவு பேர் வந்து வயிற்றுல இருந்து வந்தாள், இவ்வளவு பேர் தொடையில இருந்து வந்தாள், இவ்வளவு பேர் காலில இருந்து வந்தாள், நான்கு இடம் இல்லாம பஞ்சமர்ந்த ஒரு ஜாதி அதுவும் தனியா வந்தாள் இப்படின்னு சொல்லி, அதனால நெத்தி கடவுள் நெத்தியில இருந்து பிறந்தவர் உயர்ந்தவர், அதுக்கு அடுத்ததுல இருந்து பிறந்தவர் ரெண்டாவது நிலையில உள்ளவர், அதுக்கு அடுத்து வந்தவர் வந்து மூணாவது நிலையில உள்ளவர், அதுக்கு அடுத்து வந்தவர் நாலாவது நிலையில உள்ளதுன்னு சொல்லி மனிதர்களை ஒரு கடவுள் வந்து பேதப்படுத்துறாரு. இந்த கடவுள்கிட்ட போய் என்ன பான்னு கேட்டா அதெல்லாம் கிடையாது, ஒரு ஜோடியை நான் படைச்சேன், ஒரு ஜோடி தான் படைச்சேன், அந்த ஒரு ஜோடிக்கு பல்கி பெருகின மக்கள் தான் நீங்க எல்லாரும். நீங்க மதத்தால் வேறுபட்டிருந்தாலும் சரி, மொழியால வேறுபட்டிருந்தாலும் சரி, நிறத்தால் வேறுபட்டிருந்தாலும் சரி, கலாச்சாரத்தால் வேறுபட்டிருந்தாலும் சரி, தேசத்தால் வேறுபட்டிருந்தாலும் சரி, எல்லாருமே ஒரு தாய் தந்தைக்கு பிறந்தவங்க தான்.
அப்ப அண்ணன் தம்பி ஒரு சாரார் சொல்லும் போது அண்ணன் தம்பியா சொல்றாரு இந்த கடவுள். அந்த கடவுள்கிட்ட போய் கேட்டா அண்ணன் தம்பி கிடையாது, அவனுக்கு தனி மூலம், தனி, எல்லாம் தனி, நீ தனி, நீ தனி, பிறப்புலயே அவன் தனி. எப்படி ஆடு மாடும் தனித்தனியா இருக்குதோ அதே மாதிரியாக பிறவிலேயே நீங்கள் வித்தியாசமா இருக்கிறீங்கன்னு சொல்லி அவர் சொல்றாரு. இப்ப எதை எதுக்கு ஒப்பிடலாம்னு தம்பியை முடிவு பண்ணிக்கிறோம். நீங்களாவே தீர்மானிச்சுக்கிறீங்க அதை.